பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைய தினம் நட்சத்திர விடுதியில் நள்ளிரவில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்தித்தார். KC Palaniswami போன்றவர்கள், செங்கோட்டையன் போன்றவர்களும் சந்தித்தார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. இந்த நாய் எதுக்கு போய்
அந்த அம்மா பார்க்கணும். ஏன்னா இவனுக்கு கணக்கு வழக்கும் தெரியாது, ஓரளவும் தெரியாது.
சம்பந்தமே இல்லாமல்
பேங்க்கில் கடை வாங்கிட்டு நான் மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்குறேங்கிற ஒரு வெங்கம் பையன். அந்த அம்மா வந்து பல பேங்குகளை வந்து உருவாக்குற நிதியமைச்சர். ம்
அந்த அம்மாவை ஏன் போய் இந்த பைய பார்த்து சந்திக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்துச்சு. மீடியாவை கேட்டபோது சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்ல போகிறேன், எனக்கு என்ன பயமா தயக்கமா, அவன் சந்திக்கல.
ம் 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 எவ்வளோ மேட்டரை ஒத்துருக்கேன், இதை ஒத்துக்க மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு எப்பேற்பட்ட கேஸெல்லாம் நான் அசால்ட்டாக டீல் பண்ணியிருக்கேன், இது போய் நான் ஒத்துக்காமல் இருப்பேனா?
ம் ம்
அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, நீங்களா எதையாவது சொல்லக்கூடாது அப்படின்னா. இன்றைக்கு SRM university, Pachamuthu பாரிவேந்தருடைய யூனிவர்சிட்டியில் ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலையோடு பச்சமுத்து, அண்ணாமலை, சீமான் மூன்று பேரும் மும்மூர்த்திகளாக குதூகலத்துடன் கலந்து கொள்ளக்கூடிய வீடியோக்கள் வெளிவந்திருக்கின்றன. நேராக போயிட்டு தனி அறை, அந்த அறையில் ஞானசம்பந்தம் இருந்தார் முன்னாடி, அதுக்கப்புறம் அவர் போயிட்டார் போல இருக்கு.
ம் ம்
இவங்க பேசுகிறாங்கன்னு ஒன்று சீமான், பச்சமுத்து, அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து இணைந்து கொள்கிறார். மூன்று பேரும் அந்யோன்யமாக சந்தித்து கொள்ளுகிற காட்சிகள்லாம் வெளியே வந்திருக்கு.
ம்
ஆனால் அவன் வந்து அடிப்படையில் பணக்காரங்களை பார்த்துட்டா, முதலாளிகளை பார்த்துட்டா
அவங்க பெருந்தமிழர் என்கிற பெருந்தமிழர் பெரும் என்னென்ன பட்டம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுக்க.
மட்டையாக மடங்கிடுறது. அப்படியே சீட்டில் உட்கார மாட்டேங்குது டிக்கி, அப்படியே ஒரு இன்ச்சு கேப்லேயே அப்படியே ஏர்லேயே நிற்கிறாப்புல.
ம்
ஐயா அப்படிங்கிற அவர் ஏதோ சொல்கிறாப்புல, ஆமாம் ஆமாங்கன்னு பசாரிக்கிறான்.
ம்
அவனுடைய உடல் மொழியே வந்து டிப்பிக்கல் வெத்தலை பொட்டி மட்டும்தான் இல்லை, மீதி எல்லாத்தையும் பண்ணிட்டான்.
இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்புறம் அமர் பிரசாத் ரெட்டி வந்தார், வந்தேரி வந்தோடனே அவருக்கு எழுந்து கை கொடுக்குற அப்படி சீமான் கை கொடுத்துட்டு ரிட்டன் உட்காரும்போது ஒரு போட்டோ எடுத்துட்டாங்க.
ம் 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 இருட்டறையில் முரட்டு குத்து.
அதுதான் மீடியாலெல்லாம் வந்துச்சு. அது பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, பேண்ட்டு அவுக்கிற மாதிரியே சீமான் வந்து எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, சீமான் பேண்ட்டை கழட்டுற மாதிரியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு அதை எடுத்து வெளியே விட்டாங்க. ஆனால் அவன் அதெல்லாம் எதுவும் பண்ணல, உட்கார்ந்துருக்கான்.
ம்
உட்கார்றதுக்கு முன்னாடி இப்படி கை வைப்பாங்கல்ல, அதில் அந்த ஸ்னாப்பு மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் அண்ணாமலை கிட்ட நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணுங்க, நான் கதவை சாத்திட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமர் பிரசாத் ரெட்டி அந்த கதவை சாத்தி விட்டு கிளம்புகிறார்.
ம்
இதில் என்ன பிரச்சனைனா, அந்த கதவு இருக்கு இல்லையா, அந்த கதவுல ஒரு கண்ணாடி, அந்த கண்ணாடியில் நீல நிறத்தில் ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க. கார்லலாம் ஒட்டுறோம் இல்லையா டின்ட்டோட, அப்படி ஒன்று ஒட்டிட்டாங்க.
ம்
அதிலிருந்து வேற இதெல்லாம் வேற எந்த சேனல்காரனும் விடலை.
ம்
ஏன்னா இப்போ SRM யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரகசிய அறையில் வேற எந்த சேனலையும் விட மாட்டாங்க இல்லையா, புதிய தலைமுறை சேனலே தான் இந்த வீடியோ எல்லாம் எடுத்து வெளியே விட்டுச்சு.
ம்
அதிலிருந்து எடுத்தா
களி உர்றா இன்னைக்கு இவன் மானத்தை இன்னைக்கு வாங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி.
அது ஒரு இருட்டு அறை மாதிரியே இருக்கு, ஒரு ப்ளூ டின்ட்டோட ஒரு இருட்டு அறை. இதை பார்த்தோன்னா நமக்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. ஏற்கனவே பச்சைமுத்து இது மாதிரியான ஒரு இருட்டறையில் சிக்னார், அதுலேயும் ஒரு ப்ளூ டிண்ட் இருக்கும், அதுவா இது அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சுன்னு வைங்களேன்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் கூடி ஏதோ பேசியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு மேடையில் ஏறி அந்த விழா பேருரை வந்து மாணவர்கள் மத்தியில் விழா பேருரையாற்றுகிறார்கள் இரண்டு பேரும்.
மாணவர் மத்தியில் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய பசங்க, கல்லூரியில் மற்ற சட்டக்கல்லூரி பசங்க மத்தியில் போய் இந்த ரெண்டு மோகரையும் பேசுனா விளங்கினா
வீடியோ எப்படி பண்ணுறது, வீடியோவில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இவங்க பாடம் எடுக்கணும்.
ம்.
அதை எடுக்கல, ரொம்ப யோக்கிய நாட்டை பேசிட்டு வந்திருக்கானுங்கன்னு வைங்களேன்.
ம்.
இவன் பேச ஆரம்பிக்கும் போது தமிழ்நாட்டில் பாஜக என்ற ஒரு கட்சி வளருவதற்கு காரணமான என் அன்பு இளவல் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி பேச்சை தொடங்குவது.
ம். ம். ம்.
பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே,
அவரை வந்து நான் ஒரு போர்ப்படை தளபதியாக பார்க்குறேன் அண்ணன் சீமான.
ம். ம்.
அவர் வேற நான் வேற இல்லைங்க.
ம்.
நான் வந்து தேசியத்தில் தமிழை
ரெண்டு பேரும் அள்ளி விட்டேன் ராமசாமி.
ஒரு சில்லற காசுடைய இரண்டு பக்கங்கள் நாங்க.
ம்.
அவர் தமிழுக்குள்ள தேசியத்தை பார்ப்பாரு, நான் தேசியத்துக்குள்ள தமிழை பார்ப்பேன்.
ம். எங்கள் சைக்கிள் அங்கே இருக்கான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி.
நான் வீடியோவை எடுத்து பார்ப்பேன், அவர் நேர்லயே பார்த்துட்டு வீடியோவை எடுப்பாருங்கிற மாதிரியான ஒரு உதாரணம்.
அண்ணன் சீமான் அவர்களை பத்தி நான் என்ன பேசுறதுங்க? எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம்.
அப்புறம் இன்னைக்கு சீமானுடைய பேச்சில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு மேட்டர்னா, தமிழ்நாட்டில் பாஜக என்கிற கட்சி இருக்கிறது, அது வளர்கிறது அப்படிங்கிறத தன்னுடைய செயல்களால் நிகழ்த்தி காட்டியவர் அன்பு இளவல் அண்ணாமலைன்னு தொடங்கி, தமிழ்நாட்டுடைய பெருமையை உலகம் முழுவதும் உயர்த்தி பிடித்தவர் பிரதமர் modi.
ம்.
எல்லா நாடுகள்லையும் போய் தமிழின் பெருமையை தான் அவர் எடுத்து சொல்றாரு அப்படிங்கிறது.
ம்.
ஜியு போப், வீரமாமுனிவர் இவங்கெல்லாம் வந்து மதம் பரப்ப இந்தியாவுக்கு வந்தார்கள். மருத்துவம் தமிழில் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நேற்றைக்கு modi பேசியிருக்கிறார்.
ம்.
அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ம்.
வெளிநாட்டு கடவுளான இயேசுநாதர் இங்கு வருவதற்கு முன்பே எங்கள் கடவுள் பற்றி அவர்களை பற்றி தமிழ் பாடல்கள்லாம் இங்கே இருக்கு அப்படின்னு ஹெவியா சங்கி வாடை அடிக்கும்படியாக பல மேட்டர்களை பேசிவிட்டு போயிருக்காங்க.
ம்.
இந்த நாட்டின் பிரதமர் மாண்புமிக்க ஐயா நேரு அவர்கள், ஐயா பிரதமர் modi அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர்.
அதாவது அண்ணாமலை வந்து அவன் வேற நான் வேற இல்லை, நாங்கெல்லாம் இந்த பருத்தி வீரன்ல லாரி டிரைவர்களும் பருத்தி வீரன் இருப்பாங்க, இவங்கெல்லாம் வேற வேற இல்லை, எல்லாரும் அதே மோட்டர் ரூம் பயன்படுத்துறவங்க தான்.
ஆமாம்.
அது மாதிரி இவன் வந்து ஒன்று சொன்னா நீ அதுக்கு மறுத்துல சொல்லணும். அதாவது அவர் வந்து தமிழ் தேசியத்தில் தமிழை பார்க்குறார், நான் தமிழில் தேசியத்தை பார்க்குறேன்னு அவர் சொல்கிறார். நான் இன்னொன்று கூட கூடுதலாக சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் முதல்ல எங்கள் அம்மாளுக்கு பிள்ளையா இருக்கேன், அதுக்கப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன்.
ம். ம். ம்.
அவன் சொன்னதுக்கும் நீ சொன்னதுக்கு ஏதாவது சம்மந்தமாக இருக்கா? இல்லை உங்கள் அத்தையை பற்றி ஏதாவது பேசிட்டு போனாதான் வீட்டில் ஏதாவது கிடைக்குங்கிறதுக்காக பண்ணுறியா?
ம்.
இது ஒரு கருத்து அப்படின்னு சொல்லிட்டு நீ எல்லாம் சீமான்.
யார்? சீமான்.
ஆக மொத்தத்தில் சங்கிகள்லாம் ரொம்ப குதூகலமாக இருக்காங்க.
ம்.
கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்தீங்கன்னா யூடியூப்பில் தமிழர் தம்பிகளும் தமிழர்கள்லாம் ஒன்றிணையணும், அருமையான கூட்டணி, நல்ல ஏரில் எருமையை பூட்டின மாதிரியான ஒரு அற்புதமான கூட்டணி, இது தொடர வேண்டும் அப்படின்னு பேசி கொண்டிருக்கிறார்கள்.
ம். இயற்கையான கூட்டணி ஆக்சுவலாக. ம்.
என்னன்னா அண்ணாமலையுடைய இடம் பறிபோகிறது அப்படின்னு நாம இல்லை, பாஜகவுக்குள்ளேயே பேச தொடங்கிவிட்டார்கள். நிர்மலா சீதாராமன் அண்ணாமலையை பதவி மாற்றி வேறொரு புது டீமை தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக அண்ணாமலையை மாற்றுவது மட்டுமல்ல, தமிழ்நாடு பாஜக யூனிட்டையே வந்து
கலைச்சி எடுக்க போகிறாங்க. ம்.
இந்த வாஷிங் மிஷின்லலாம் வெறும் தண்ணி ஊற்றி ஒரு அலச அலசிடுவாங்க.
ம். ஒரு அலசு அலசுவாங்க.
அது வாஷிங் மிஷினையே க்ளீன் பண்ணுறதுக்கு, துணியை க்ளீன் பண்ணுற ரெண்டாவது அது மாதிரி ஒன்றை செய்ய போகிறாங்க அப்படின்னு பேச்செல்லாம் வருது.
அதான் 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 ரெண்டு.
இந்த நேரத்தில் தான் அண்ணாமலை edappadi palanisamy குடைச்சல் கொடுக்குறார், அவர் என்ன மாற்ற சொல்கிறாருங்கிற காரணத்துக்காக தானே என்ன தூக்க பார்க்குறீங்க.
ம்.
edappadi palanisamy 20% வாக்கு இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால தானே என்னை வந்து தாயிலா பிள்ளையா இப்படி தவிக்க விடுறீங்க. நான் வந்து edapadi இல்லாமலே அதிமுக இல்லாமலே ஒரு வலுவான கூட்டணிக்கான ஒரு டீம் வச்சிருக்கேன் பாருங்க.
ம். ம்.
இந்த சீமான் வந்து 8% வச்சிருக்காப்புல. நாம செங்கோட்டையனை உருவி எடுத்துட்டு வந்தோம்னா அவர் ஒரு 6 7 கூட்டிட்டு வருவாப்புல. அதுக்கு பிறகு தேமுதிக இருக்கு, பாமக இருக்கு, அப்படி இப்படின்னு அல்லு போட்டோம்னா கோட்டருக்கு தேறிடும் அப்படிங்கிற மாதிரி டாஸ்மாக் வாசல்லே சுத்துவாங்கல்ல,
ம். அந்த லெவல்லே பேசுது.
அந்த மாதிரி ஒரு முயற்சி. அதை தான் இப்போ வந்து கோடிட்டு காட்டுவதற்காக இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு வைங்க. சரி, அண்ணாமலை தனக்கான கடைசி பிரம்மாஸ்திரங்களை எல்லாம் பயன்படுத்துறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்றைக்கு modi வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சென்றார். வந்தார், பேசினார், பாம்பன் பாலத்தை திறந்து. ஆனால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையே ஒரு பெரிய பாய்ச்சலை நிகழ்த்தி விட்டார். இது ஒரு வீடியோ எடுத்தாங்க. அது ஒரு மராமத்து பணி. இந்திரா காந்தி காலத்தில் திறந்து வைக்கப்பட்ட ஒரு பாலம் இத்தனை தசாப்தங்களாக பயன்பாட்டில் இருந்து அதில் ஒரு ரிப்பேர் ஆயிருக்கு. அதை இத்தனை வருடங்கள் கழித்து ரிப்பேர் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. இதை திறந்து வச்சுட்டு இந்த பாம்பன் பாலத்தையே மோடியுடைய சிந்தனையில் உதித்த திட்டம் இது. இப்படி தூக்குற மாதிரி எதையுமே நீங்கள் உலகத்தில் பார்க்கவே முடியாது.
ம்.
ரெண்டு பக்கம் இருந்து நட்டுக்கு தூக்கும்.
அது வெள்ளைக்கார மண்ணு போனது.
இது யாருடைய ஐடியா?
இவங்க வந்து அப்படியே தூக்குறது பக்கத்தில். அதாவது கப்பல் வந்தால் கப்பையை விரித்து காட்டுறதுக்கு வெள்ளைக்காரன் மண்ணு போனான். இவங்க வந்து கப்பல் வந்தால் தூக்கி காட்டுற மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அது சரியாக தூக்கி காட்ட முடியல நேற்று.
அதுவும் இவர் திறந்து வச்சுட்டு போன கொஞ்ச நேரத்திலேயே செய்தி வருது, சரியா தூக்கல.
ம்.
இதுதான் எங்களுக்கு ரொம்ப வருஷமா தெரியும் மேடா.
தெரியுமே.
புதுசா சொல்றீங்க.
புதுசா என்னத்தை சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டார். சரி, இன்னும் பேச்சு ஒன்று பேசினார். முதலமைச்சர் வரல, அதை பற்றி அவர் எதுவும் பேசல. அவர் போனதுக்கு பிறகு அண்ணாமலை, தமிழிசை போன்றவர்கள்லாம் ஒப்பாரி வைக்கிறாங்க.
ம் ம்
பிரதமர் வந்தால் முதலமைச்சர் வர்றது அவருடைய தலையாய கடமை தெரியுமா அப்படின்னு. அப்படிங்களா, அப்படி தாண்டா பண்ணுவோங்கிற மாதிரி.
ம். அதை விட முக்கியமான வேலை இருக்குது. ஊட்டியில் வந்து இந்தியாவிலேயே இரண்டாவது.
மருத்துவக் கல்லூரி
இப்போ இந்தியாவிலே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பாலமே இல்லைங்கிறீங்கல்ல, அதே மாதிரி இந்தியாவிலே வந்து ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி டார்ஜிலிங்கில் இருக்குது, ரெண்டாவது மருத்துவக் கல்லூரி ஊட்டியில் இருக்குது, திறந்து வைக்கணும்.
ஊட்டியில திறந்து வைத்திருக்கிறார்.
இது எவ்வளோ பெரிய முக்கியமான வேலை நாட்டுக்கு.
இல்லை, ரெண்டாவது மதிப்பு கொடுக்க வேண்டும், வரவேற்பு கொடுக்க வேண்டும்னா வரவேற்பு கொடுப்பது போல் நடந்து கொள்கிறார்களா?
ம்
நிதி பங்கீடு விஷயங்களில் தொடர்ச்சியாக கடிதங்கள் எழுதப்படுகிறது, நேரடியாக போய் வலியுறுத்துகிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். அது தொடர்பாக ஏதாவது முடிவெடுத்தாரா? நேற்றைக்கு அவர் மேடையில் பேசும்போது கூட கொடுக்கல, காசு கொடுக்கல, காசு கொடுக்கலன்னு சொல்றாங்க.
ம்
எவ்வளவோ கொடுத்துட்டோம், என்ன கொடுத்தீங்க, ஏதாவது காமிங்க.
ம்
பொய் சொல்றார்களா? தமிழ்நாடு அரசு நிதி பங்கீடு வந்து நிறைய பெற்றுக்கொண்டு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு நிதி பங்கீட்டை பெற்றுக்கொண்டு இருக்கிறதுனா அதுக்கு ஏதாவது நம்பர்ஸ் காட்டணும்.
ம்.
எதுவுமே இல்லாமல் இது கொடுத்ததே உங்களுக்கு அதிகங்கிற மாதிரி இவர் பேசுவது.
அது ஒரு பிரதமர், அதாவது கண்ட நாய் பேசுனா பரவாயில்ல, பிரதமரே அப்படி பேசுனாங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு தப்பான விஷயம்.
ம் ம் தமிழ்லையாவது நீங்கள் முதல்ல கையெழுத்து போட்டு பழகுங்க.
ம்
எங்கள் கடிதம் எல்லாம் வந்து இங்கிலீஷில் அனுப்புறீங்க, இங்கிலீஷில் கையெழுத்து போடுறீங்க.
ம்.
तमिल भाषी में सिग्नेचर नहीं करता है। अरे तमिल का गौरव हो, मैं सबसे कहूंगा।
அதாவது edapadi அவங்க அம்மா செத்து போச்சு. edapadi உடைய அம்மா செத்து போனதுக்கு ஒன்றிய உள்துறை அமைச்சர் இலவு விசாரிக்கிறார்.
ம் இந்தியில
எப்படி டாப் டு பாட்டம் இந்தியில் edapadi க்கு. edapadi வேற எதுவும் செய்ய சொல்கிறாரா என்ன, எதுக்காக amitshah லெட்ரு போட்டிருக்காரு என்னன்னு தெரியாத அளவுக்கு edapadi கதறி கண்ணீர் விட்டு
இல வீட்டில் இருக்க மனுஷனுக்கு இந்தியில தந்தி வந்தா பதறுவாரா மாட்டாரா?
மாட்டாரா? அப்படி வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு டெத்து நியூஸு ஒரு இது கேட்குறது கூட ஃபோனில் கூட தனக்கு தெரிஞ்ச 4 ஆங்கிலத்தில் கேட்கலாம், அவருக்கு தெரிஞ்ச 2 ஆங்கிலத்தில் அவர் வந்து பதில் சொல்ல போகிறாரு.
ம்
அதை கூட வந்து நீங்கள் குரூரமாக வந்து ஹிந்தியில் கெட்டவங்க. இப்போ சிலோனில் போய் ஹிந்தியை திணிச்சிட்டு வராங்க.
ம் வவுனியா பல்கலைக்கழகத்துல இந்தியை கற்றுக் கொடுக்குறாங்க.
ஆ
தமிழ்நா இந்தியாவில் 22 அபிஷியல் லாங்குவேஜ் இருக்கு.
ம்.
அது ஏன் போய் பக்கத்து நாட்டில் அவங்க ஆல்ரெடி தமிழ், ஆங்கிலம், சிங்களம் படிச்சுட்டு இருக்காங்க, அங்கே போய் இந்தியை திணிச்சிட்டு வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
பண்ற கூத்தெல்லாம் பண்ணுங்க. ரெண்டாவது, 2 கையெழுத்து போடுறா இவர் 2 கையெழுத்து போடுறது இல்லையா?
ம்
அதாவது அபிஷியலா நரேந்திர modi அது இந்தியா குஜராத்தியானே தெரியாத ஒரு மொழியில ஒரு கையெழுத்து போடுறார்.
ம்.
இன்னொன்று ஃபாரின்லாம் போகும்போது அவர் வந்து என்னு போட்டு ஒரு சுத்து சுத்தி விட்டு ஒரு ஆங்கில கையெழுத்தையும் போடுறார்.
இங்கிலீஷில். ஆமாம் ஆமாம்.
அதுதானே வழக்கம், உலகம் முழுக்க அதுதானே வழக்கம்.
ம்.
ஜெயலலிதா ஒன்றிய அரசுக்கு அனுப்பக்கூடிய கடிதங்கள்ல அப்படிதான் ஆங்கிலத்திலையும், மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய அரசு விஷயங்கள்ல தமிழ்லையும் கையெழுத்து போடுறது வழக்கம்.
அப்படி கையெழுத்து போட்டு தான் டான்ஸிங் கேஸில் உள்ளே போனது.
ஆமா, அது என் கையெழுத்து இல்லை அப்படிங்கிற பஞ்சாயத்தெல்லாம் வந்துச்சு. இப்போது இருக்கக்கூடிய முதல்வர் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை விவகாரங்களையும் தமிழ்ல தான் கையெழுத்து போடுறார்.
ஆமாம்.
தமிழ்ல கடிதம் இருந்தால் தமிழ்ல கையெழுத்து போடுவதும், ஆங்கிலத்தில் அனுப்பக்கூடிய கடிதங்கள்ல ஆங்கிலத்தில் கையெழுத்து போடுவதும் ஒரு நார்மலான நடைமுறை. இவர் வந்து தமிழ் பற்றை வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குறாராம் modi.
ம். யாருக்கு? ம்.
கொள்ளை முட்டையில் ஊசி ஊசி வைப்பாங்க.
சரி, என்ன சொல்றேன், இனிமேல் வந்து ஒன்றிய அரசுக்கு அனுப்புற கடிதங்கள்லாம் எப்படி அந்த கடிதங்களுக்கெல்லாம் நீங்க மதிப்பு கொடுப்பதில்லை, நிதி பங்கீடு கொடுப்பதில்லை, சொல்ற வேலையை செய்யறதில்ல, எதுவுமே பண்ண போறதில்ல, தலகாணி கட்டியில போட்டு தான் தூங்க போறீங்கன்னா தமிழ்ல செந்தமிழ்ல லெட்டர் எழுதி, DO letter அத்தனையும் தமிழ்ல எழுதி தமிழ்லயே கையெழுத்து போட்டு டெல்லிக்கு அனுப்பி விட்டணும்.
ம் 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 நம்ம செந்திலை கௌதமன் விட்டு எழுத விட்டுவோம் வச்சுக்க,
ஆமா, அப்படி படிச்சாகணும்னு ஆசைப்பட்டா அங்க ஒரு தமிழனுக்காவது வாய்ப்பு கிடைக்கும்ல.
வாய்ப்பு கிடைக்கும்ல.
தமிழ்நாட்டில இருந்து முதலமைச்சர் லெட்டர் அனுப்பியிருக்காரு, இதை படிச்சு என்ன என்னன்னு சொல்லப்பா அப்படின்னு சொல்லுவதற்காக ஒரு தமிழனுக்கு வேலை கிடைக்கட்டும்னு இனிமேல் அந்த வேலையை பண்ணணும்.
வந்திருக்காரு. ம்
இவங்க தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு வந்து எப்படி தமிழில் கையெழுத்து போட வேண்டும் அப்படின்னு பாடம் எடுத்துட்டு இருக்காங்க.
பண்ணுவோம். ம் ம் பாடம் எடுத்துட்டு இதெல்லாம் நேர காலம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
மறுபக்கம் அண்ணாமலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முயற்சி கடந்த வாரம் வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, தன்னுடைய ஆர்மியை வைத்து எங்கள் அண்ணனை மாற்றுனீங்கன்னா நீங்கள் நிர்மூலமாக போயிடுவீங்க, நாசமாக போயிடுவீங்க, நான் சும்மா இருக்க மாட்டோம், கட்சி தனி கட்சி ஆரம்பிச்சிருவாருங்கிற மாதிரி பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. நிர்மலா சீதாராமனுடைய தமிழ்நாடு விசிட்டுக்கு பிறகு நேரடியாக நிர்மலா சீதாராமனை கடிக்கக்கூடிய லெவலுக்கு வந்துட்டாங்க.
ம்
என்ன நடந்துச்சுன்னா, பாஜகவுடைய சென்னை மற்றும் விழுப்புரம் பெருங்கூட்டத்துக்கு உட்பட்ட 16 மாவட்டங்கள், பாஜக அமைப்பு மாவட்டங்களில் இந்நாள் மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர்களை மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா, அதுல அடிக்கோடு இருக்குங்க, அம்மா அவர்கள் இன்று சென்னையில் சந்தித்து கலந்துரையாடினார்.
மண்டல் மண்டல். ம்
மாநில நிர்வாகிகளும் உடனிருந்தனர். இது வந்து SG Surya போட்ட ஒரு ட்விட்டு.
ம் ஓ
கமெண்ட்ல வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் 3 நாளுக்கு முன்னாடி நடந்துச்சு. வினோத் செல்வம்னு அவர் வந்துட்டு என்ன பண்ண, அப்படி modi படத்தை மட்டும் போட்டு அனைவருக்கும் சமக்கல்வின்னு அவங்க ஒன்று பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதுல வந்து அண்ணாமலை படம் இல்லாம ஒரு போட்டோவை போட, ஏண்டா பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போதே மாத்த போறான்னு நியூஸ் வந்ததுக்கே அண்ணாமலையை டீல்ல விட்டீங்களா?
ஆமாம் ஆமாம். ம் ம்
அட பாவிகளா, முதுகுல குத்து உங்களையெல்லாம் வச்சுட்டு அவர் கட்சி நடத்தி இருக்காரு, பாவண்டா அவரு.
நேற்று பிரதமரை வந்து சந்திக்கக்கூடிய லிஸ்ட் இருக்கு இல்லையா? மதுரையில் வந்து அவர் கிளம்புறாரு.
ம்
ராமேஸ்வரத்துலேருந்து கார் மூலமாக வந்து மதுரையில் கிளம்புறவர் பார்க்கக்கூடிய அந்த பட்டியல் பூராமே டிக் அடித்ததே வந்து கேடி ராகவனும் அந்த எஸ்ஜே சூர்யாவும் தான்.
ம் ம்
யார் யாரெல்லாம் பிரதமர் போகும்போது வழி அனுப்பி வைக்கலாங்கிற லிஸ்ட்டை வந்து அதை நல்லா பார்த்தீங்கன்னா மாவட்ட தலைவர்களே பக்கத்து மாவட்டத்தை அந்த மதுரை ஒட்டிய மாவட்ட தலைவர்களே மிஸ் ஆகிருப்பாங்க.
ம்
மாவட்ட துணைத் தலைவர்லாம் போய் நின்றுருப்பான்.
ம்
என்னடா இது வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த லிஸ்ட்டே வந்து அவங்க தான் ஓகே பண்ணியிருக்காங்க. அப்போ அங்கே ஆக மொத்தம் வந்து கொழுந்து விட்டு எரியுது.
ம் நம் கட்சிக்காக உழைக்கும் கடைக்கோடி தொண்டனை நீங்கள் முன்னிறுத்தி இருந்தால் பெரும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் மேடம்.
ம்
இப்படி ஒரு ஆசாமியை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்களே பக்கத்துல. யார? கேடி ராகவனை. கேடி ராகவன் மேல காண்டாயிட்டாங்க. கேடி ராகவன் இத்தனை நாள் சீன்லேயே இல்லை.
ம்
இடைப்பட்ட 2-3 வருடங்கள் நல்லா உப்பி இருக்காரு, உடம்பு நல்லா போட்டிருக்கு. அதெல்லாம் ஸ்டாப் பண்ணா உடம்பு போடும் போல இருக்கு.
ம் ம்
அப்போ இப்போ உடம்பு ஊதி பக்கத்துல வந்து இவரை போய் கிட்ட உட்கார வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு உடம்பு கூசலையா?
அப்புறம் பொய் சொல்லிட்டாங்க, இப்போ பொய் சொல்லிட்டாங்க, வெடிச்சு செத்துருவாரு.
அதெல்லாம் பொய்யான கதை.
பொய் பொய் பாவம்.
விவேகானந்தரை வச்சு நீங்க சொன்ன கதை அத்தனையும் பொய்.
பொய்.
ஆரோக்கியம் தான் கூடுது, பூரிப்பை பாருங்க.
கூடுது, பூரிப்பு.
நமது கட்சி பெயருக்கு பெரும் களங்கம் ஏற்படுத்திய காம கொடூரன் டேஷடி மன்னன் கேடிஆரை முன்னிறுத்தியது மாபெரும் கேவலம்.
ம். ம்.
அப்படி என்ன பொறுப்புல இருக்கான்னு இவனை மத்திய அமைச்சர் நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வச்சிருக்கீங்க அப்படின்னு நேரடியாக நிதியமைச்சருக்கு கேள்வி எழுப்புறாங்க.
ம்.
இவனை பார்க்கும் போதெல்லாம் உடம்புல கம்பளி பூச்சி ஊறுவது போன்ற உணர்வு.
ம்.
அப்படி நீங்கள் வந்து மௌனராகம் ரேவதி மோட்லேயே படிக்கணும்.
ம்.
கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்கி, எனக்கு இதை பார்க்கவே முடியல, நீங்க கிட்ட நிக்கிறீங்களே, துடிக்குது புஜம்,
ம். அப்படிங்கிற மாதிரி அடிப்பது நிஜம்.
அந்த மாதிரி இவங்க கதறிட்டு இருக்காங்க.
ம்.
இன்றும் பலரும் பாலியல் ஜல்சா கட்சி என்று ஏளனம் செய்ய காரணமாக இருந்தவனை நீங்களும் அவனை தலையில் தூக்கி வச்சு ஆடுறீங்கல்ல அப்படின்னு வினோஜையும் சூர்யா எஸ்ஜியும் கேட்குறாங்க.
ம். இந்தியா முழுவதும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் குற்றங்களில் யாரெல்லாம் அதிக குற்றம் செஞ்சிருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி தினத்தந்தியில் போட்டிருந்தான். பாஜக முதலிடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி.
இதுல பேனர் புரோட்டோகால் வேற.
இதில் இவங்களுக்கு வந்து
பேனர்ல modi, நட்டா, amitshah, அண்ணாமலை அப்படி ஒரு வரிசை இருக்கும் இல்லையா, அதுக்கு நடுவுல கேடி ராகவன் போட்டோ விட்டாங்க.
ம்.
என்ன பொறுப்புல இருக்கான் அவனை எதுக்கு இப்ப நடுவுல கொண்டாந்து வச்சிருக்கீங்க?
பூந்துருச்சுடா பூநூலு அப்படிங்கிற மாதிரி.
பூஜை அறை வாயிலில் அரை நிர்வாணத்துடன் தன் ஆயுதத்துக்கு பூஜை போட்டவன் எல்லாம் கட்சியில் எதற்கு? இதையெல்லாம் தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி நாம கேட்டோம். நம்மளை வந்து கடிச்சிட்டு இருந்தானுங்க. இப்ப இவனுங்களே அதை சொல்றானுங்க.
ம்.
இப்படியாப்பட்ட ஆளை எதுக்கு கட்சியில வச்சிருக்கீங்க?
ம்.
கேடி ராகவன் வேல் பூஜை வீடியோவை பார்த்த பிறகும் இப்படி கூட உட்கார வைக்க கூசலையா அப்படின்னு இந்த அண்ணாமலை ஆர்மி கேள்வி எழுப்புது. தப்பு கிடையாது. ஆனால் இந்த வீடியோவை வெளியிட்டதே உங்க நொண்ணாமலை தானே, அப்ப அவர் ரொம்ப யோக்கியமா அப்படின்னு திரும்ப கேட்பதற்கு நிதியமைச்சருக்கோ கேடி ராகவனுக்கோ இந்த எஸ்ஐ சூர்யாவுக்கோ ஒரு ஆர்மி இல்லையே அப்படிங்கிறதான் இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை.
ம். ம். ம்.
இதுக்கெல்லாம் கவுண்டர் யார் கொடுக்கறது?
ம். ஆமாம்.
BJP யுடைய ஐடி செல் மொத்தத்தையும் அண்ணாமலை கையில் வைத்துக்கொண்டு நாட்டுடைய நிதியமைச்சர், பிரதமருடைய நம்பிக்கைக்குரிய ஒரு அமைச்சர், அவரையே இந்த லெவல்ல டீல் பண்றாங்கன்னா அப்ப அண்ணாமலைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த தைரியம் அண்ணாமலைக்கு எங்கிருந்து வந்தது?
எங்க இருந்து வந்துச்சு?
ஒருத்தன் கேட்கறான், அவ யாரா மீட்டிங் நடத்த?
யார?
வேற எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் கேட்டா கேஸ் போட்டு யூஏபிஎல தூக்கி உள்ள வச்சிட மாட்டாங்களா அப்படின்னு ஒருத்தன் கேட்கறான்.
நிர்மலா சீதாராமனே. ம்.
பாப்பான் வேலையா இது?
ம். பரவாயில்லையே, ஒரு கலைய குரல் உள்ள இருந்து.
தமிழ்நாடு பாஜகவுக்குள் மீண்டும் பாப்ஸ் ஆதிக்கம் நிலவுகிறது.
அப்ப வந்து அண்ணாமலை வந்து மங்களம் பாடி இருக்காரு. பரவாயில்லையே, அண்ணாமலை பாராட்டணுங்க இந்த விஷயத்துல.
நாசமா போயிருவீங்கடா, உழைச்சவனுக்கு இதுதான் இடமா அப்படின்னு கதறி தள்ளி விட்டார்கள்.
ஆ.
நீங்க அந்த எஸ்ஜி சூர்யாவுடைய அந்த இந்த ட்விட்டுக்கு கீழே இருக்கிற இதையெல்லாம் படிச்சாலே நமக்கே பரிதாபமா இருக்குது அண்ணாமலை மேல.
ம்.
பார்த்து அவன் பக்கத்தை உட்காருடா, இல்லைன்னா உன்னையே அவன் அவுத்து காட்ட சொல்லிடுவான் அப்படிங்கிறான் ஒருத்தன். மாநில தலைவர் இல்லாமல் எப்படி இப்படி ஒரு கூட்டம் நடத்த முடியும்? இதற்கு எப்ப யார் அனுமதி கொடுத்தது? மீண்டும் தமிழக பாஜகவில் பாப்ஸ் லாபி அப்படின்னு போட்டு ஒரு பன்னி ஈமோஜி போடுறாங்க.
ம். ஓ, பரவாயில்லையே.
இது தீக்கா பண்ணுச்சுன்னா கதறுவாங்க, பன்னிக்கு பூணு மாட்டுறாங்கன்னு. இவனுங்க BJP யில இருந்துட்டு பாப்ஸ் லாபின்னு போட்டு பக்கத்துல பன்னி இமோஜி போடுறாங்க, அதுவும் பிங்க் கலர் பன்னி.
ஆ.
திரும்ப 3% நிலைக்கு உழைக்கின்ற உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ம்.
நன்கு கட்சியை கொண்டு செல்லும் அண்ணாமலையை மாற்றி வேறு தலைவரை கொண்டு வந்தால் என்னை போன்ற பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் கட்சியிலிருந்து விலகிவிடுவோம்.
ம்.
நீங்கள் எப்போதும் போல திராவிட கட்சிகளுக்கு சொம்படித்து வாழுங்கள்.
இவங்கெல்லாம் வந்து இந்த admk பாமகல வந்து அப்படியே போனா இல்லை அந்த team.
So Raghavan is slowly coming into the party right அப்படின்னு. அவர் எப்பவுமே ஸ்லோவாக தான் வருவார், படப்படன்னு வந்துட்டா போக முடியும்.
ம். ம்.
அவர் எப்பவுமே மெதுவாக தான் பண்ணுவார்.
ம்.
மாநில தலைவர் இல்லாமல் இப்படி ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? மாநில தலைவரின் அத்தாரிட்டியை கேள்வி குறியாக்குகிறீர்களா?
ம்.
பாஜகவை மீண்டும் நோட்டா கட்சியாக்குவதற்கு முடிவு செய்து விட்டீர்களா அப்படின்னு ஒருத்தர்.
ம்.
இன்னொருத்தர், இது தலைமை பற்றிய கருத்து பரிமாறல் என்றால் 3 வருடங்களுக்கு முந்தைய தமிழ்நாடு பாஜகவின் நிலைமையை கருத்தில் கொள்ள வேண்டும். தலைவர் மாற்றம் என்றால் கட்சி 15 வருஷங்களுக்கு பின்னால் கொண்டு செல்லும் செயலாகும். இத்தனை நாள் பாடுபட்டு வளர்த்ததெல்லாம் விழலுக்கு இறைத்த நீராகி விடக்கூடாது அப்படின்னு ஒருத்தன் வந்து அம்மானு கூப்பிடுறியா நீ, என்னத்த சொல்ல அப்படின்னு கதறிட்டு வரான்.
ம். ம். அப்புறம் அந்த அம்மா வேற என்ன கூப்பிடணுமா, அதையாவது சொல்றா டேய் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கு, இவருக்கு இங்கே என்ன வேலை?
ம்.
அண்ணாமலையால் வளர்ந்த நீங்க இப்ப இந்த அம்மா கூட சேர்ந்து எல்லாம் பதவி. அண்ணாமலைக்கு துரோகம் செய்யும் யாரும் நல்லாவே இருக்க மாட்டாங்க.
என்னடா வாயிலே வைத்து சாபம்லாம் வருவீங்க.
ஒருத்தன் ஹாப்பி modi ஃபேமிலின்னு பேர் வச்சுட்டே, இவர் நிதியமைச்சர் மட்டும்தான், இங்கு என்ன நாட்டாமை, இதில் மற்ற கட்சிகளை சொல்ல என்ன இருக்கிறது?
ம். அதான் இவங்க ஐக்யூ லெவல் கம்மினாலும் இவங்க கேட்குற கேள்வியும் நியாயமான கேள்வி.
நியாயமான கேள்வியா இருக்கு.
அண்ணாமலை செருப்படி வாங்கினாலும் இங்கே தான் வாங்குறேன். இந்த அம்மா போய் ஒரு பதவி வாங்குறது கூட வந்து கர்நாடகாவில் வாங்கிட்டு போயிட்டு.
எனக்கு என்னன்னா, 2 மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு 2026 தேர்தலில் ஜெயிக்கிறது எப்படின்னு இந்த அம்மா பாடம் எடுக்கிறான்.
ம்.
இந்த அம்மா வாழ்க்கையிலேயே எலெக்ஷன் நின்னது கிடையாது. இந்த அம்மா பாடம் எடுத்து அவங்க எலெக்ஷன் நின்று நல்லா கிளுகிளுன்னு தான் இருக்கும். போ கேடி ராகவன் பூஜை மாதிரி தான் இருக்கும் மொத்த மீட்டிங்குமே.
26ல் edapadi யும் இந்த அம்மாவும் ஒரு வண்டியில் நின்று டாட்டா காட்டிட்டு வந்தா யோசனை பண்ணி பாரு.
கோவை கோபால் அப்படின்னு ஒரு சங்கி, கையடி மன்னன் ராகவன் எந்த பொறுப்பில் உள்ளான், அவனை கட்சியில் சேர்த்தது யார்?
ம்.
இது போன்ற பொறுக்கியை கட்சியில் இணைத்து எப்படி தேசியம் மற்றும் தெய்வீகம் பேச முடிகிறது?
ம். ம்.
மாநில தலைவர் எங்கடா மயிறு?
ம்.
மாநில தலைவர் இல்லாமல் என்ன மயிருக்கு மீட்டிங் மயிறு நடக்குது?
ம்.
ஒரு 3 வரியில் 3 மயிரா?
டபுள்டா.
டபுள்டா, ஆமாண்டா டால்டா. இப்படி புளுத்த நாய் குறுக்க போகாம பேசுற நமக்கே வாய் கூசும் அளவுக்கு
இன்னும் கூட பாதி கமெண்ட் விட்டுட்டோம், படிக்க முடியல.
இது மீதி படிக்க முடியல. இந்த அளவுக்கு கழுவி ஊத்துகிறார்கள் என்றால் இதெல்லாம் அம்மையார் நிர்மலா நாகரிகம் கருதி இதெல்லாம் படிக்க மேற்கொண்டு படிக்காம நிறுத்துறேன்.
ம். நாகரிகம் கருதி அந்த கமெண்ட்லாம் தவிர்க்கப்படும்.
இதையெல்லாம் நிர்மலா சீதாராமன் அம்மையார் படித்து அண்ணாமலை ஆர்மி எந்த அளவுக்கு உயிர் கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து பதனமா அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும்.
ம். ம். ம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.